வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலையும் லிங்க் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அது மூலமாக போய் இணைந்து கொள்ளலாம். முக்கியமான அறிவிப்பு: வங்கி ஏல சொத்துக்களை வணிகமாகவோ அல்லது தொழிலாகவோ வாங்கி விற்க ஆர்வமாக உள்ளீர்களா? உடனே என்னை அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. என்னுடைய தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள். நான் உடனடியாக உங்களுக்கு பதிலளிப்பேன். முகவர்கள் தேவை, ஏஜென்சி தேவைங்க. இந்த சொத்துக்களை இப்போ நான் டெ டெய்லி எனக்கு ப்ராப்பர்ட்டி வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த சொத்துக்களை எல்லாம் நீங்கள் மார்க்கெட் பண்ணுறதுக்கு கமிஷன் அடிப்படையில் சென்னையில் பகுதி வாரியாக, ஏரியா வாரியாக நீங்கள் நினைச்சலாம், வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். இப்போதே அழைக்கவும், வாட்ஸ்அப் செய்யவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. டிசம்பர் ஒன்பது அன்று வெளியிடப்பட்டது. வங்கி ஏல சொத்துக்கள்ங்க. அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு சீரியல் நம்பர், ஆதனூரில் அடுக்குமாடி, பில்டப் ஏரியா வந்து எண்ணூற்றி ஐம்பத்தேழு புள்ளி அஞ்சு ஜீரோ சதுரடி, எண்ணூற்றி எண்பத்தேழு சதுரடி வச்சுக்கலாம். விலை வந்து இருபத்தி நாலு லட்சத்து இருபதாயிரம். சாவி பெங்களூருக்கு, நீங்கள் உடனடியாக குடி போகலாம். ஏலம் வந்து இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அறுநூற்றி அறுபத்தி ஏழு ஆதனூர் அடுக்குமாடி, கட்டப்பட்டது அறுநூற்றி நாற்பது சதுரடி. அதாவது ஆதனூரில் இன்னொரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. விலை வந்து இருபத்தி ரெண்டு லட்சம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி வந்து இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சீரியல் நம்பர் அறுநூற்றி அறுபது ஆவடியில் ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி, கட்டப்பட்டது ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடிங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சீரியல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி ஒன்று ஐயஞ்சேரி அடுக்குமாடி, கட்டப்பட்டது எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி. விலை வந்து இருபத்தி ரெண்டு லட்சம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏலம் இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு இரண்டாம் கட்டளை அடுக்குமாடி, கட்டப்பட்டது எழுநூற்றி தொண்ணூறு சதுரடி. விலை வந்து இருபத்தாறு லட்சத்து நாற்பதாயிரம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் பேங்க் லோன் நான் வாங்கி தரேன். அறுநூற்றி எழுபத்தி எட்டு காளப்பட்டி அடுக்குமாடி, கட்டப்பட்டது ஆயிரத்தி முப்பது சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து முப்பத்தேழு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம்.
சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அது பிறகு அறுநூற்றி அறுபத்தி நாலு காரணை புதுச்சேரி அடுக்குமாடி, கட்டப்பட்டது எண்ணூற்றி எண்பத்தி மூணு சதுரடி, விலை வந்து இருபத்தாறு லட்சத்து நாற்பதாயிரம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நான் உங்களுக்கு பேங்க் லோனும் ஏற்பாடு பண்ணி தரேன். அறுநூற்றி எண்பது கொண்டவாக்கம் அடுக்குமாடி, கட்டப்பட்டது ரெண்டாயிரத்தி அறநூறு சதுரடி, இருபத்தி நாலு லட்சத்து முப்பத்தோராயிரம். இப்போ சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அறுநூற்றி எழுபத்தாறு கொரட்டூர் அடுக்குமாடி, கட்டப்பட்டது அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, விலை வந்து முப்பத்தி மூணு லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஏலம் வந்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. டிஸ் அறுநூற்றி எழுபத்தாறு கோயம்பேடு அடுக்குமாடி, கட்டப்பட்டது ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி, விலை வந்து தொண்ணூத்தாறு லட்சத்து முப்பத்தி அஞ்சு ஆயிரம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மணமாய் ஈசிஆர் ஈசிஆரில் இருக்குங்க. ஓ, அடுக்குமாடிங்க, கட்டப்பட்டது வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு சதுரடி, விலை வந்து பத்தொம்போது லட்சத்து எழுபத்தி அஞ்சு ஆயிரம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அறுநூற்றி அறுபத்தாறு மணிமங்கலம் அடுக்குமாடி, கட்டப்பட்டது ஐநூற்றி எழுபது சதுரடி, விலை வந்து இருபத்தாறு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுக்குமாடி முடிச்சூர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது சதுரடி, முப்பத்தேழு லட்சத்து முப்பத்தி எட்டு ஆயிரம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அறுநூற்றி எழுபத்தேழு சீரியல் நம்பர் முகலிவாக்கம் அடுக்குமாடி, கட்டப்பட்டது ஐநூற்றி நாற்பத்தேழு சதுரடி, முப்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி நான்கு ஆயிரம். ஏலம் வந்து பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அறுநூற்றி ஐம்பத்தெட்டு முட்டுக்காடு அடுக்குமாடி, கட்டப்பட்டது எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, விலை வந்து நாற்பத்தேழு லட்சத்து முப்பதாயிரம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அறுநூற்றி எழுபத்தி ஒன்று பெரிய பனிச்சேரி அடுக்குமாடி, கட்டப்பட்டது இரண்டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு சதுரடி. அது எனக்கு ஐ மீன் இதில் மட்டும் எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குங்க. அது அது என்னங்கிறத நீங்கள் கேட்கும்போது நான் எவ்வளவு சதுரடி கட்டப்பட்டது பில்டப் ஏரியாங்கிறத நான் பேங்க்கில் கேட்டு சொல்கிறேன். நாற்பது லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி ரெண்டு டிசம்பர். பெரும்பாக்கம் ஆயிரத்தி நாற்பத்தோரு சதுரடி, ஐம்பது லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம். ஏலம் வந்து இருபத்தி ரெண்டு டிசம்பர். போரூர் அடுக்குமாடி, கட்டப்பட்டது எழுநூற்றி இருபத்தி நாலு சதுரடி, விலை வந்து இருபத்தேழு லட்சத்தி எட்டாயிரம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பொழிச்சலூர் அடுக்குமாடி, கட்டப்பட்டது அறுநூற்றி எண்பத்தஞ்சு சதுரடி, விலை வந்து இருபத்தோரு லட்சத்து பதினெட்டாயிரம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அறுநூற்றி அறுபத்தி மூணு தாம்பரம் அடுக்குமாடி, கட்டப்பட்டது ஐநூற்றி எண்பது சதுரடி, விலை வந்து முப்பத்தி மூணு லட்சம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. திருநின்றவூர் அடுக்குமாடி, நாலாயிரத்தி எண்ணூற்றி நூற்றி நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பது சதுரடி. விலை வந்து ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம். நூற்றி முப்பத்தி ரெண்டு லட்சம்னா ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஏலம் வந்து பதினாறு டிசம்பர். திருநின்றவூர் அடுக்குமாடி ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, எண்பத்தஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம். சாவி பேங்கில் இருக்குது. ஏலம் வந்து பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அடுத்தது திருப்போரூர் அடுக்குமாடி கட்டப்பட்டது. பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி பதினேழு சதுரடி, முப்பது லட்சத்தி எண்பதாயிரம். சாவி பேங்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வளசரவாக்கம் அடுக்குமாடி கட்டப்பட்டது எழுநூற்றி முப்பத்தஞ்சு சதுரடி, நாற்பத்தோரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி. இந்த சொத்துக்கு நாங்கள் வந்து வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் பாபு அவர்கள் ஒன்பது மூணு நாலு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஆறு ஒன்பது ஒன்பது நாலு, ஒன்பது மூணு நாலு ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஒன்பது நாலு. அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin, மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணாதான் நான் வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே டெய்லி அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணலாமே நண்பா. அதாவது உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது இந்த வீடியோ வந்து பெனிஃபிட்டாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணலாமே நண்பா. வாகன ஏலம் போடுறேன், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், அப்புறம் லோன் தொடர்பான ஆலோசனைகள். சப்போஸ் உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக, லோன் சம்மந்தமாக ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் என்னை என்ன செய்யலாம், தொடர்ந்து சேனலை பார்த்துட்டுனா என் நம்பர் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் எனக்கு திருப்பி ஃபோன் பண்ணலாம். நான் மீண்டும் சொல்கிறேன், லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.